வெளி மாநிலங்களில் இருந்து தக்காளி வரத்து குறைந்துள்ளதால் கொடைக்கானல் தினசரி சந்தையில் தக்காளி விலை எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் இணைகிறார். ரவிச்சந்திரன், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதியில் விளையக்கூடிய கேரட், பீன்ஸ், பீட்ரூட், காலிஃபிளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி போன்ற மலைப்பயிர்கள் மயில் மலைப்பயிர்கள் தினசரி சந்தையில் கிடைக்கக்கூடிய ஒன்றாகும். இது இது அல்லாமல் தரைப்பகுதியில் விளையக்கூடிய தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் போன்ற காய்கறிகள் ஒட்டன்சத்திரம் மற்றும் வத்தலகுண்டு பகுதியிலிருந்து கொடைக்கானலுக்கு கொண்டு கொண்டு வந்து விற்பனை செய்யப்படுகிறது. தற்பொழுது கடந்த வாரம் நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட அந்த தக்காளியானது இன்று எண்பது முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. காரணம் என்னவென்றால் கடந்த சில தினங்களாக கடுமையான மழை தமிழகம் முழுவதும் பெய்து வருவதால் தக்காளியோட விளைச்சல் மற்றும் அழுகும் அழுகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இந்த தக்காளியானது வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்படுகிறது என்று மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த விலை உயர்வு காரணமாக இல்லத்தரசிகள் மற்றும் ஹோட்டல் நடத்துபவர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி.
பொதுமக்கள் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. நாங்களே வாங்கி இப்போ இருப்பு வைக்க முடியல, இருப்பு வச்சா அழுகி போயிடும். சபரிமலை சீசன் எப்பவுமே தக்காளி விலை எல்லா விலையும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் எந்த வகையிலும் இல்லாமல் எல்லாமே விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ எல்லா பொதுவான எல்லா அனைத்து காய்கறிகளும் வந்து இரண்டு மடங்கு விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதனால் வந்து எங்களுக்கு வியாபாரம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டுருச்சு. வியாபாரம் மந்தமாக தான் இருக்குது. இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்து விலைவாசி குறையிறதுக்கு ஏதாச்சும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.